உரிமையை அராஜகத்தின் மூலம் வன்முறை மூலம் ஒரே வழி அவர் ஒன்று தானாகவே ராஜினாமா செய்யக்கூடிய தொண்டர்களும் விரட்டி அடிப்பார் ஆனால் இப்போ அமமுக வந்து தொகுதி பேச பேச ஆரம்பிச்சாங்க நம்ம பேச்சுவார்த்தை இருக்கேன் நம்ம எப்போ வார்த்தையை போகிறோம் கூடியவர்கள் உங்களோட சொல்லிவிட்டுதான் பேச்சுவார்த்தே தொடங்க தேர்தல் இறங்கிட்டு இருக்க நாளிக்கிட்டு இருக்கேன் இப்போ தான் ஆரம்பிச்சுருக்காங்க இல்லை ஏற்கனவே அதிமுக வந்து பாஜக வந்து வெளியில் வருது இந்த எட்டு தேர்தல் ஒன்பது தேர்தல் தோல்வின்னு சொல்கிறீங்க எல்லா தேர்தலுமே பாஜகவோட கூட்டணி இருந்தாங்க இப்போ வந்து சிறுபான்மை மக்களை ஓட்ட வாங்குறதுக்காக பாஜக விட்டு விலகியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பாஜகவுக்கு தமிழ்நாட்டுக்குக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகள் போகிறாங்க தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலை அப்படின்னு இல்லை ஒரு தலை சிறந்த ஆட்சியை இந்திய திருநாட்டில் நிகழ்த்தி காட்டிய பெருமை மாண்புக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை சார் அதற்காகத்தான் உலகத்திலே இருக்கின்ற இருநூறு வளர்ந்த நாடுகள் இருநூறு வளர்ந்த நாடுகள் திரு நரேந்திர மோடியினுடைய திறமையை பாராட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற ஒரு நிலைமை தமிழகத்திலேயோ இந்தியாவிலோ சிறுபான்மையின பெருமக்களுக்கு எந்த நேரத்திலும் எங்களும் அச்சுறுத்தல் இல்லை அசம்பா நடக்கவில்லை கொடுமைகள் நடக்கவில்லை அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார் ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் கூட சிறுபான்மை பெருமக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து தான் அவரை

ஏற்கனவே நம்ம கடந்த முறை வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்புகிற வழியில் சின்னம்மா அவர்கள் உள்ளே அந்த நுழைந்தார்கள் நாங்கள் சந்திப்போம் மரியாதை நிமிடம் சந்திப்போம் முடிச்சுக்கிறேன் நானே அந்த சந்திப்பில் எந்த அரசியல் நாங்கள் பேசுவோம்

அது நடக்கலாம் அந்த சூழ்நிலை வரும்போது பார்த்துக்கலாம் அந்த சூழ்நிலை வரும் அடிப்படையான கேள்விகளுக்கு

அந்த நேரத்தில் வந்து நாங்கள் அறிக்கையாக விட்டிருந்தோம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார் முதலமைச்சர் அவர்கள் விரைவாக அதை விசாரித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று அந்த விதத்தில் நாங்கள் அறிக்கை விட்டோம் இதில் பேசலாம் பேசிதான் மீட்டிங்கில் பேசணும்ல

அவர் ஒரே கன உலகத்திலேயே செஞ்சிட்டு இருக்காருங்க செஞ்சரிக்கிறாரு கன உலகத்திலேயே செஞ்சிட்டு இருக்காரு இது என்ன செய்யுது அதிமுக தலைமை வந்து பிஜேபி அறிவிச்சிருச்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த முப்பது தொண்ணூறு நாள் தான் இருக்குது மூணு மாதம் தான் இருக்குது இந்த நிலைமையில் நீங்கள் வந்து போடி தான் மறுபடியும் பிரதமராக வரணும்னு சொல்கிறீங்க இந்த காலகட்டத்தில் சூழ்நிலை இருக்குது அந்த மாதிரி இல்லை இந்த காலகட்டத்தில் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு சொல்லுறீங்க நீங்கள் ஆทีม்கோ யாரைய எங்க மீட்பு மீட்பகுளோடு தொண்டர்கள் பொதுமக்கள் தி நரேந்திர முதலியார் வாக்கிபாங்க. பிஜேபி கூட்டிருக்கே ஓபிஎஸ் அடி எவ்ளோ சீட்ஸ் எடுக்கறாங்கங்கறே பண்ணலாம். நீங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க கேப்போம். 5 சீட்டா 10 சீட்டா 20 சீட்டா 30 சீட்டாங்கறானு என்கிட்ட சொல்லிட்டேங்க. இல்லே மூளன் பாத்துக்க நீ கோடி 100 கோடி சொல்லி போய் போய் கோடி சொல்றாரு அது சுத்த போய்ங்க வாக்காளர் பட்டியல வச்சு பாம்ல ஏள்ளி போட்டு பண்ணிக்கிறானே இதெல்லாம் போய் எப்படிங்க உறுப்பினர் சேர்க்க முடியும்? ஏன்

எதிர்கட்சி தலைவர்கிட்டே இருக்கு எதிர்கட்சி தலைவர்களை மற்றந்த கட்சியுடைய நிலைமையை சொல்கிறாங்க சபா நோய்களை தனி விருப்பம் உரிமையாக ஒரே பதவி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் மட்டுமே இருக்கிறது வேறு எந்த பதவியுமே சட்டமன்ற விதிகளை இல்லை என்று ஏற்கனவே சபாநிலை வழக்கம் இருக்கிறது எனக்கு பெறப்பட்டிருக்கின்ற இருக்கை முன்னாள் முதலமைச்சர் என்ற நிலையில் எனக்கு பதவி அந்த இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கும்

ஒரு நகரத்தில் ஒரு நகரத்தில் பிரதிநிதியாக ஒரு வார்டில் பிரதிநிதியாக இருந்து அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இளைஞரணியில் பொறுப்பில் இருந்தார் மாநில செயலாளர் அவர் தான் முதல் முதல் எனக்கு வந்து பெரியகுள நகர இளைஞர் அணி துணைச் செயலாளர் பதவி கொடுத்தார் அந்த பதவியில் இருந்து அதுக்கு அடுத்தார் போது நகர செயலாளராக எட்டு ஆண்டுகளில் தமிழக பெரியகுள நகராட்சியில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் செயலாளர் மாவட்ட செயலாளர் நகர்மன்ற தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இதுவரை சட்டமன்ற உறுப்பினர் மந்திரி முதலமைச்சர் இப்படி பதவிகளில் இருக்கிறேன் விஸ்வாசத்துக்கு என்ன ஒரு கட்சியினுடைய தொண்டன் எந்த நிலையிலிருந்து பாடுபடணுமோ அந்த நிலை தான் நான் பாடுபட்டேன் உடைய தலைவர் என்ற நிலையில் நான் இதுவரை எண்ணியது கூட கிடையாது இல்லை தெரிஞ்சுக்க எல்லா பதவியும் அம்மாவர்களாக தான் அண்ணன் போட்டவர்களால் தான் எனக்கு திருக்கப்பட்டதை ஒழிய நானாக

我帮你拿一下。